ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நீங்கள் கால் பேசிட்டு இருக்கும்போது உங்களுக்கு Second Call வருது அப்படின்னா அவங்களுக்கு லைன் பிஸி லைன் பிஸி அப்படின்னு சொல்லி தான் வரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எந்த ஒரு நோட்டிஃபிகேஷனுமோ அல்லது கால் வர்றதுக்கான எந்த ஒரு இதுவுமே வராது. ஸோ உங்களுக்கு Second Call வரணும் அப்படின்னா, நீங்கள் கால் பேசிட்டு இருக்கும்போது உங்களுக்கு Second Call வரணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கு வந்து call waiting வைக்கணும். call waiting வச்சா மட்டும்தான் உங்களுக்கு நீங்கள் கால் பேசிட்டு இருக்கும்போது Second Call உங்களுக்கு வந்தாலும் அது காட்டும். நீங்கள் அந்த நீங்கள் ஃபஸ்ட்டு பேசிட்டு இருக்கிற காலை கட் பண்ணிட்டு, இல்லாட்டியும் நீங்கள் கோல்டில் போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து Second Call ஆன்சர் பண்ணி பேச முடியும். ஸோ இப்படி call waiting வைக்கிற அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுவும் எல்லா மொபைலுக்கும், அதாவது ஆண்ட்ராய்டு மொபைல் எல்லாத்துக்கும் எப்படி call waiting வைக்கிற அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் நோட்டிஃபிகேஷன் வச்சுக்கோங்க. இப்போ வாங்க எப்படி call waiting வைக்கிற அப்படின்றத பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களுடைய டயல் பேட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. டயல் பேட் ஓப்பன் பண்ணிட்டு இந்த மூலையில் இருக்கிற செட்டிங்ஸ் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இதில் உங்களுக்கு இந்த மாதிரி வரும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலாவது வந்து call waiting அப்படின்னு இருக்கும். உங்களுக்கு ஒருவேளை இந்த நாலாவதுல call waiting அப்படின்றது இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா கீழே வந்தீங்கன்னா இதில் அட்வான்டேஜ் செட்டிங்ஸ் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இதில் உங்களுக்கு call waiting அப்படின்னு இருக்கும். ஸோ உங்களுக்கு நாலாவதுல call waiting இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை கிளிக் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த அட்வான்டேஜ் செட்டிங்குள்ளே வந்து அதில் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கால் வெயிட்டிங்கை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். நீங்கள் எத்தனை சிம் யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ஷோ ஆகும். ஸோ இதில் வந்து நீங்கள் எந்த சிம்முக்கு, அதாவது ஃபஸ்ட்டு சிம்முக்கா இல்லை செகண்ட் சிம்முக்கு call waiting வைக்க போகிறீங்களா அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ரன் ஆகும். அதாவது கால் செட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு ரன் ஆகும். ரன் ஆனதுக்கப்புறமா உங்களுக்கு இந்த மாதிரி call waiting அப்படின்னு சொல்லி ஆஃப்ல இருக்கும். அதை வந்து நீங்கள் இந்த மாதிரி ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணதும் உங்களுக்கு இந்த மாதிரி கீழே பார்த்தீங்கன்னா ஓப்பன் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி அப்டேட்டிங் செட்டிங்ஸ் அப்படின்னு இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி அப்டேட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு அப்டேட் ஆகி கொண்டு தான் இருக்குது. ஸோ இதுக்கு உங்களுக்கு ஒரு ஃபைவ் செகண்ட் அப்படி வரைக்கும் தான் எடுக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அப்டேட் ஆகிடுது. இப்போ பார்த்தீங்கன்னா call waiting ஆன் ஆகிடுது. ஸோ இனிமேல் உங்களுக்கு வர Second Call எல்லாமே இந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் உங்களுக்கு நீங்கள் பேசிட்டு இருக்கும்போது உங்களுக்கு Second Call வந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை வந்து கட் பண்ணிட்டு உங்களால் ஈஸியாகவே பேச முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி இன்னும் சூப்பரான வீடியோவை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் நோட்டிஃபிகேஷன் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம ஒரு இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும்.